உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சிவம் ஜோதிடம் வாயிலாக நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, வருடப்பிறப்பு, ஆங்கில வருடப்பிறப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது ரோகிணி நட்சத்திரத்துல ரிஷப ராசியில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கிறது. அப்படி பிறக்கக்கூடிய இந்த வருடம் கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? கடகராசி ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு எளிமையானவர்கள். கடகராசியில் இருக்கிறவங்க எதற்கெடுத்தாலும் அவங்க மனசுல இருந்து அன்பு காட்டிடுவாங்க, பாசத்தை காட்டிடுவாங்க. அது போக கண்ணுலேயுமே தண்ணி அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா அழுதுருவாங்க. ஆனா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கடந்த ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷ காலமாகவே நிறைய பாதிக்கப்பட்டுட்டாங்க. என்னென்ன பாதிப்புகள் அப்படின்னா எல்லா பாதிப்புகளும் பட்டாச்சுங்க. இதற்கு மேல் அவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா இப்ப சொல்றேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறைதான் அந்த குரு பகவான் வந்து உங்களுடைய ராசியில் உச்சம் பெறுகிறார். எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறைங்க? பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை. அப்படி வரக்கூடிய அந்த குரு பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசியை, உங்களுடைய லக்னத்தை, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி கொடுத்துட்டு தான் கண்டிப்பா அந்த ராசியை விட்டு போவார். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க இப்போ ஒரு விஷயம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, யாரையுமே நம்பாதீங்க. நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு. யாரையுமே நம்பாமல் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த குரு பகவானுடைய அந்த அனுகிரகம் பலிக்கும்.
ஏன்னா இதற்கு முன்னாண்ட நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்பினவர்கள் எல்லாருமே உங்களை ஏமாத்துனாங்க, துரோகம் பண்ணாங்க. அடுத்தவங்களை நம்பி ஏமாந்து போனோம் அப்படிங்கிற பேரோட தான் இன்னைக்கு பணம் கொடுத்து ஒரு பிசினஸ்ல சேர்ந்து பல கோடிகள் பல லட்சங்கள் எல்லாத்தையுமே ஏமாந்து போய் உட்காந்துட்டு இருக்கிறீங்க. இப்போ வந்து இப்போ கடகராசியில் பிறந்தவங்களுக்கு நிறைய பேர் டாக்டரா இருக்கிறாங்க, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல பிஸ்னஸ் பண்றாங்க. இப்போ இவங்க எல்லாத்துக்குமே நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த வருடம் அந்த குரு உச்சமாவதால் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான ஆண்டாக கடகராசிக்காரங்களுக்கு உதயமாகிறது. இந்த மார்ச் மாசம் வரைக்கும் நீங்க வந்து எந்த பிசினஸ் பண்ணாலும் சரி, எந்த முயற்சிகள் பண்ணாலும் சரி, எந்த பிசினஸ்ல ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, கண்டிப்பா பண்ணாதீங்க. அந்த மார்ச் மாசம் வரைக்கும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருங்க. இல்லைன்னா அடுத்தவங்க வந்து உங்களை ஒரு பிசினஸ் பண்றதுக்கு கூப்பிடுறாங்க, உங்ககிட்ட பணம் இருக்குது, அவங்க ஒர்க்கிங் பார்ட்னரா வர்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம் அப்படின்னு அதை பத்தி பேசிட்டு இருந்தாலும் இப்போதைக்கு அதை செய்யாதீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய சரௌண்டிங்கை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்ப வந்து இன்னைக்கு வந்து நமக்கு நன்மை செய்யற மாற இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா நாம ஏதாவது ரூபத்துல பொழைச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அனுகிரகத்தோடு நீங்க இந்த மார்ச் மாசத்துக்குள்ள எது செஞ்சாலும் மாட்டிக்குவீங்க. அது போக இந்த குரு பகவானாகப்பட்டது ஐந்தாம் இடத்தை பார்க்கறாங்க. உங்களுக்கு வந்து கடகராசிக்காரங்களுக்கு மெயினா பிரச்சனையே மக்களால் தான். உங்க மக்கள் தலையெடுத்து அந்த மக்களை பெத்து வளர்த்து ஆளாக்கி அந்த மக்கள் காட்டக்கூடிய அன்பு கிடைக்கல, பாசம் கிடைக்கல அப்படின்னு எத்தனை பேர் வேதனைப்படுறீங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அது போக அந்த மக்கள் படிக்க வச்சும் சரியாக படிக்கல, இன்னைக்கு தவறான வழியில போறாங்க, தவறான ஃப்ரெண்ட்ஷிப் எடுத்துட்டாங்க, இதுவும் உங்க சொல்படி கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு லவ் பண்ணி ஒரு காதல் பண்ணி ஒரு கல்யாணம் பண்ணிக்கிற அப்படின்ட்டு உங்க பேச்சு மீறி எத்தனை பேர் போயிருக்கிறாங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும்.
இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த பீரியட்ல அந்த ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த மக்களால் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அனுகிரகம், ஒரு பாசம், ஒரு அன்பு, அந்த மக்களுக்கு வேலை கிடைக்கும், அந்த மக்களுக்கு படிப்பு நல்லா வரும், அந்த மக்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நீங்க அழகு பார்க்கலாம், பேரம்பேத்தி எடுத்து அழகு பார்க்கலாம். இது மாதிரியான வாய்ப்புகள் இந்த வருடத்தில் கடகராசிக்காரராகிய உங்களுக்கு இருக்கிறது. அது போக உங்களுடைய வாழ்க்கையிலுமே நிறைய பேர் வந்து மனஸ்தாபம், மன கஷ்டம், இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே மன வேதனையில் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஒன்றும் கவலைப்படவே வேண்டாம். உங்கள் வாழ்க்கையை நினச்சி நீங்கள் பயப்படவும் வேண்டாம். அதிலிருந்து மீளக்கூடிய ஒரு தெளிவான வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு டைம் வந்தாச்சு. இது போக கடகராசியில் பிறந்த அந்த பெண்மணிகளுக்கு நீங்களே ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். இல்லை ஒரு பிஸ்னஸ் பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்களா, தாராளமாக இந்த பீரியடில் செய்யலாம். இல்லை பிஸ்னஸ் பற்றிய யுக்திகளை நீங்கள் கற்றுக்கலாம். அப்போ வந்து கணவனும் பிஸ்னஸ் பண்ணலாம், மனைவியும் பிஸ்னஸ் பண்ணலாம். இல்லை கணவர் வேலைக்கு போயிட்டுருக்கலாம், மனைவி பிஸ்னஸ் பண்ணலாம். இது மாதிரி நல்லபடியாக பிஸ்னஸ் செய்து அதன் மூலியமாக ஒரு நல்ல வளர்ச்சியை நீங்க பார்க்கலாம். அது போக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் என்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களுக்கு இருக்குது. அப்ப இந்த ஒன்பதாம் இடம் என்பது குருவுடைய வீடு. அப்ப அந்த குருவுடைய வீட்டை குருவே பார்க்கிறாருன்னு வைங்க, இது எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த குருவுடைய பார்வைப்பட்ட இடம், அந்த ஒளி, அந்த ஒளி படும்போது கண்டிப்பாக அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப அந்த பாக்கியத்தால் இங்க வெளிநாடு போவீங்க. இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கிறவங்க இங்க வந்து தன் குடும்பத்தோடு ஒண்ணு சேர்ந்து வாழ்வாங்க. இல்ல வெளிநாட்டுல குடும்பத்தோடு இருந்து இது வரைக்கும் நாம அங்க சம்பாதிச்சது போதும், பசங்க படிச்சது போதும், இதுக்கு மேல நம்ம தாய்நாட்டுக்கு போய் நம்ம எல்லாம் சந்தோஷமா இருக்கலாம் இப்படின்னு முடிவெடுத்தாலும் இதுவும் நடக்கும். இங்கிருந்து அங்க போறவங்க போலாம், அங்கிருந்து இங்க வர்றவங்க வரலாம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் திருவினையாகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்போ வந்து சிங்கப்பூர்ல இல்லைன்னா யூஎஸ்ஏல, கனடால, ஆஸ்திரேலியால, ஸ்பெயின்ல, சுவிட்சர்லாந்துல, நார்வேல, இது மாதிரி வந்து எத்தனையோ கண்ட்ரிகள்ல வெளிநாட்டவர்கள் நிறைய பேர் இன்னைக்கு இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே மன கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த கஷ்டங்கள் தீர்ந்து, அந்த வேதனை தீர்ந்து இப்போ தொழிலில் நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. ஒரு பிஸ்னஸ்லையுமே ஒரு நல்ல இடத்துக்கு வருவீங்க. ஒருத்தருக்கு ப்ரமோஷன், அதுக்கு எதிர்பார்த்து அந்த ப்ரமோஷன் கிடைக்குமா நம்மளுக்கு அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பீரியடில் அந்த வாய்ப்பு கிடைக்கும். ப்ரமோஷன் கிடைக்கும், அது போக சம்பளம் அதிகம் கிடைக்கும். அது மாதிரி வாய்ப்புகளும் இந்த பீரியடில் நல்லா இருக்குது. சார் எல்லாமே நல்லதாகவே சொல்லிட்டு இருக்கிறீங்க, நெகட்டிவ் பலனே இல்லையா? நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் இல்லைப்பா. உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லது சொல்றதுக்கு தான் நம்மளுக்கு இந்த பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாயே வருது. ஏன் சொல்றேன்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல பலனா தான் இருக்குது. நீங்க பட்ட கஷ்டங்கள், அந்த கஷ்டத்தில் கிடைத்த அனுபவங்கள், அந்த அனுபவத்தை வச்சு மட்டும் இந்த டயத்துல வாழ்வதற்கு பாருங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்கள் வாழ்க்கை உங்க கையில. இப்ப சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, யாரையுமே அதிகமாக நம்பாதீங்க, யாரையுமே நம்பி எதுலேயுமே சேராதீங்க. அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவுக்காரங்க, இல்லைன்னா யாராவது ஃப்ரெண்ட் சர்க்கிள், யாரையுமே நம்ப வேண்டாம். நீங்கள் வாழ்வதற்கு, உங்களுடைய குடும்பம் வாழ்வதற்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய மனசுக்கு என்ன கரெக்டுன்னு படுதோ அதை மட்டும் செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. அப்போ இந்த பீரியடில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நம்ம குரு தட்சிணாமூர்த்தியவே சொல்லலாம். வியாழக்கிழமை நாளில் அந்த குரு தட்சிணாமூர்த்தியை மஞ்சள் வஸ்திரம் இட்டு தாராளமாக நீங்கள் சாமி கும்பிட்டு வரலாம். அது போக ஏதாவது நதிகளில் நீராடுவது, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு மேலே நீராடுவது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு தோஷம் விலகும். அப்போ அந்த நதிகளில் நீராடி வந்தாலும் நல்ல விஷயம்தான். டோட்டலாக நீங்கள் நிறைய பேர் நான் போடுற பதிவு பார்த்துட்ருக்கிறீங்க, நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நிறைய பேர் உங்களுடைய ஜாதகத்தையும் அனுப்பிச்சு நான் பார்த்துட்ருக்கிறேன். உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.